எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த விலாக் பார்த்திங்கன்னா என்னோடய பையனோட பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் எடுத்த விலாக் தான். ஃபுல் டே ரொட்டீனை தான் வந்து காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பர்த்டே கேக் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். காலையில் வந்து திருப்பூருக்கு வந்து கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பீஸ் வந்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஃபோர் டேஸ் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் லீவ் ஆச்சா, அதனால் வந்து அண்ணி பொண்ணை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இருக்க வச்சுட்டேன். ஞாயிற்றுக்கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் கோவமாக தான் போனார், அவள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு. என் பையன் என் தம்பி வந்து சாப்பிட்ருந்தான். அவனும் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பிடுவான். அதனால் வந்து டிஃபனெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்ருந்தான். நான் வந்து ரசம் வச்சிட்ருந்தேன். அம்மா வந்து பையனுக்கு சோறு ஊட்டிட்டாங்க. கடைசியில் வந்து போகும்போது ஒரு ரவுண்ட்ஸ் விட்டுட்டு தான் என் தம்பி போவான். அதனால் வந்து ஒரே அழுகையாக இருந்துச்சு என் பையன். ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து எங்கள் குட்டீஸ் வந்து நிறையா இருந்தாங்க. ஏன்னா வந்து லீவ் ஆச்சா, அதனால் வந்து குட்டீஸ் நிறையா இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க கூட வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுருந்தா, பலூன்ஸ் எல்லாம் வந்து எடுத்து போட்டு விளையாண்டுருந்தான். மதியமே வந்து எல்லோரும் வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து குக் பண்ணி சமைச்சு விளையாண்டுருந்தாங்க. அப்போ வந்து என் ப பையனும் போய் உட்காந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தான். ஈவினிங் டைம் குட்டீஸ்க்கு வந்து போண்டா வந்து அம்மா சுட்டு கொடுத்தாங்க. மதியமே வந்து சாப்பாடு பத்தலை, ஏன்னா வந்து ஆளுங்க அதிகம், அதனால் வந்து சாப்பாடு பத்தலை. கோதுமை தோசை வந்து கரைச்சி கோ தோசை சுட்டோம். கோதுமை மாவு வந்து ஒரு ரெண்டு கரண்டி மீதம் இருந்துச்சு. அதையும் வந்து போண்டா மாவு கூட ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எண்ணெயில் போட்டோம். போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. நாங்கள் அரிசி மாவு யூஸ் பண்ணாமல் பொட்டுக்கடலையை வந்து அரை அரைச்சி வந்து சேர்த்தோம். அதனால் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஃபைனலாக வந்து டீ வச்சுட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்து தான் வந்து போண்டா சாப்பிட்ருந்தோம். என்னோடய பையனுக்கு போண்டா கொடுத்து பார்த்தேன், அவன் வந்து சாப்பிடவே இல்லை. அதனால் வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வச்சுட்டே வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்ருந்தோம். ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு வந்து இட்லி மாவு வந்து ஆட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். உளுந்து போட்டு விட்டுட்டேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா கரண்ட்டு போய் போய் வந்துச்சு. எப்படியோ வந்து ஃபைனலாக வந்து அரிசி மாவு ஆட்டி முடிக்கவே பதினோரு மணி ஆயிடுச்சு. டின்னருக்கு வந்து கோதுமை ரவை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெங்காயமெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து
சந்தகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அம்மா அரிசி ஊற வச்சுருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி எல்லாத்துக்குமே டயர்டாக இருந்துச்சு.
ஏன்னா வந்து நைட்டு ஒழுங்காகவே தூங்கலை. என் பையன் வந்து ரெண்டு மணி வரைக்கும் விளையாண்டுருந்தான். அதனால் வந்து யாருமே தூங்கலை, அவங்க கூட வந்து விளையாண்டுருந்தோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ரவை தான் பண்ணியிருந்தேன். வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே வந்து அரிஞ்சு கொடுத்துட்டேன். கெட்டில் கூட சுடுதண்ணி வச்சு வச்சுட்டேன்.
நான் வந்து கோதுமை ரவை பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து நான் பண்ணால் எப்படியாவது சொதப்பிடும். பார்த்திங்க அப்படின்னா உப்பு அதிகமாக போயிடும், இல்லைன்னா தண்ணி வந்து அதிகம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உப்புமா வந்து நான் மேக்ஸிமம் வந்து பண்ணுறதுக்கு போக மாட்டேன். அம்மாவே வந்து செஞ்சுருவாங்க. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளித்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சுடுதண்ணியும் ஊற்றியாச்சு. சுடுதண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரவை போட்டு கிளறி வந்து இறக்கி வச்சாச்சு. டென் மினிட்ஸில் வந்து கோதுமை ரவை ரெடி. குட்டீஸுக்கு வந்து கோதுமை ரவை பிடிக்கவே இல்லை, இருந்தாலும் வந்து பிடி சர்க்கரை வச்சு சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கிரைண்டரை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். கிரைண்டர் சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து அரிசி போட்டு ஆட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சந்தகத்துக்கு போட்டு வச்சுருந்த அரிசியை வந்து கழுவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு நாள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து மாவு ஆட்டினதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா கிளறி புளிக்கிறதுக்காக வெளியே வச்சுட்டேன். கிரைண்டரையும் வந்து கையோடு கழுவி எடுத்து வச்சுட்டேன். இல்லை அப்படின்னா வந்து காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையோட கழுவி எடுத்து வச்சுட்டேன். என் பையன் பார்த்திங்கன்னா வந்து ஏழு மணிக்கு தூங்கினவன் எந்திரிக்கவே இல்லை. அவன் வந்து ஹாலில் தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து நான் ஹால்லையே வந்து விரிப்பு வந்து விரித்து விட்டு தூங்கிறதுக்கு ரெடி ப ரெடி பண்ணி விட்டுட்டேன். அப்பா வந்து அன்றைக்கி கேப்டன் படம், விஜயகாந்த் படம் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து உட்காந்து வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.